அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றுந்தாம். ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 19ஆம் தேதி திங்கள் கிழமை 3/3/2025. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி மாலை 6:04 மணி வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் ரேவதி காலை 6:40 மணி, அஸ்வினி பின்னிரவு 4:31 மணி வரை, பின்பு பரணி. நாமயோகம் சுப்பிரம் காலை 7:59 மணி வரை, பின்பு பிராமியம். கரணம் பத்திரை மாலை 6:04 மணி வரை, பின்பு பவம். நேத்திரம் 1, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை 9:12 மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:31 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. ராகு காலம் காலை 8:01 மணி முதல் 9:31 மணி வரை. யமகண்டம் காலை 11:01 மணி முதல் 12:31 மணி வரை. குளிகை காலம் மதியம் 2:01 மணி முதல் 3:31 மணி வரை. சிராத்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை 6:31 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. லக்னம் மகம் 4, சூரியன் சதயம் 4, சந்திரன் புனர்பூசம் 1, செவ்வாய் சதயம் 4, புதன் உத்திரட்டாதி 1, குரு ரோகிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 4, சனி புரட்டாதி 3, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி பூசம் 1, குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, மாந்தி துலாம். லக்னம் சூரியன் சனி கும்பம், சந்திரன் புதன் சுக்கிரன் ராகு மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.